யாழ்ப்பாணம் மானிப்பாய் டச்சு வீதியை பிறப்பிடமாகவும் கந்தரோடை ஆறுமுக வீதியை வதிவிடமாகவும் நோர்வே Oslo வை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசலட்சுமி தர்மராஜா அவர்கள் 10-8-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா தங்கம்மா தம்பதிகளின் பாசமிகு மூத்த மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா ராசம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற தர்மராசா அவர்களின் பாசமிகு அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான பஞ்சலிங்கம், நாகராசா, அருமைத்துரை மற்றும் ராஜலிங்கம், தவமணி, பூமலர், பாக்கியலட்சுமி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், கஜேந்திரன் ஈசன், கலைவாணி, கலைவதனி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், நிஷானி, நெவில், தவராசா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், கவின், அபினா ஆகியோரின் பாசமிகு அப்பம்மாவும், டால்ரன், எல்ரன், ஜெரின், துவாரகா, அர்ஷிதன், அமர்ணன் ஆகியோரது பாசமிகு அம்மம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.